வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே, உன்னை காப்பாற்ற வந்த என்னை தவிர்த்து விடாதே தங்கமே. நான் உன்னிடம் முக்கியமாக பேசுவதற்காகவே வந்துள்ளேன். நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவி செய்ய இங்கு யாரும் இல்லை. நீ யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுவது நீயாகத்தான் இருக்கின்றாய். நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாதவர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே தங்கமே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. வாழ்க்கை என்பது மிக பெரிய எதிர்பார்ப்புகளே இல்லை. சின்ன சின்ன சந்தோஷங்களில்தான் வாழ்க்கை உள்ளது. கன பொழுதினையும் கனமில்லாமல் கடந்து வா தங்கமே. பிரச்சனை ஏற்படும் பொழுது முதலில் அதற்கான தீர்வை தேடும்படி உன் மனதை பழக்கிக்கொள். ஏனென்றால் உன் மனதை விட வலிமையான துணை வேறு எதுவும் உனக்கு இல்லை. உன்னை யாரேனும் நிராகரித்தால் அதற்காக நீ கவலை கொள்ளாதே. ஏனென்றால் இவ்வுலகில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாமல் அதை நிராகரிப்பவர்களே அதிகம். உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்கள் போல் தூவினால் மாலையாக கிடைக்கும். கற்களை போல எரிந்தால் அது உனக்கு காயங்களாக கிடைக்கும். எண்ணங்கள் தான் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் பதிலுக்காகவும் உத்தரவிற்காகவும் காத்து கொண்டிருக்கின்றாய் நீ. தயங்காமல் தொடங்கு செல்வமே, வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். வழிய போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீ சிக்கிக் கொள்கின்றாய். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்கள் பட்டியல் நீ அவர்களின் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தன்மானம் அந்த இடத்தில் புதைந்து போவதை பற்றிய கவலை உனக்கு எதுவும் இல்லை. என் தங்கமே, எப்பொழுதும் உன்னுடைய சுயத்தை இழந்து மற்றவர்கள் அன்பை எதிர்பார்க்காதே. உன்னுடைய தன்மானம் தோற்கும்படி நீ ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. உன்னை அவமதிப்பவர் முன்பு வாழ்ந்து காட்ட வேண்டும். நான் வாழ வைப்பேன். உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது தங்கமே. இனிமேல் உனக்கு இன்பம் மட்டுமே. நீ இழந்த அனைத்தையும் கூடிய விரைவில் நீ திரும்ப பெறுவாய். உனது ஆசைகளும் நிறைவேறும். என் மீது நீ கொண்ட நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. நான் என்றும் என் பிள்ளைகளை காப்பேன். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள் தங்கமே. ஏனெனில் இந்த உலகில் இறைவனை தவிர எல்லோரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை.
சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. தெளிவாக இரு, முயற்சியை கைவிடாதே, உனது இலக்கில் கவனமாக இரு. இன்று இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக நித்திரை கொள் தங்கமே. நாளை விடியலில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். நீ ஆச்சரியப்படும்படியான ஒரு அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்து நினைத்து உன் நிம்மதியை நீ தொலைக்கின்றாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்று மங்களகரமான தினத்தில் உன்னுடைய கைகளில் வந்தடைய போகின்றது. நிச்சயம் உனக்கு நல்லது செய்யவே அப்பா நான் நினைத்துள்ளேன். அதை கூடிய விரைவில் நீயும் உணரப்போகின்றாய். நான் அப்பாவை வழிபட்டு கொண்டே இருக்கின்றேன். எந்தவித நன்மையும் எனக்கு இல்லை, தீமைகளும் பிரச்சனைகளும் மட்டுமே சூழ்கிறது என்று கவலையில் இருக்கின்றாய் நீ. தீமைகள் அனைத்தும் தீயவர்களுக்கு போய் சேரப்போகின்றது. நல்லவனாகிய உனக்கு நல்லது மட்டுமே இனிமேல் நடக்கப் போகின்றது. எப்பொழுதும் இழந்ததை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். இழந்தது இழந்ததுதான் தங்கமே. மீண்டும் அது கிடைப்பது உன்னுடைய கைகளில் இல்லை. மீண்டும் அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அது உனக்காக படைக்கப்பட்டது மட்டுமே. உனக்கென ஒரு விஷயம் படைக்கப்பட்டிருந்தால் அது உன் கைமீறி எங்கும் செல்லாது. எப்பொழுதும் கடந்த கால நினைவுகளை மனதில் வைத்துக்கொண்டு இருக்கும் காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். சில உறவுகளை உன்னால் மறக்க முடியவில்லை. சில நிகழ்வுகளை உன்னால் மறக்க முடியவில்லை. அனைத்து கசப்புகளையும் உன் மனதில் தேக்கி வைத்து உன்னுடைய மனத்தை ரணப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். அத்தனை ரணங்களில் இருந்தும் நீ வெளியேறப் போகின்றாய் தங்கமே. நீயே சில சமயம் சொல்லிக் கொள்கின்றாய், நான் என்னுடைய பொன்னான நேரத்தையும் காலத்தையும் வீணடித்துக் கொண்டிருக்கின்றேன். இனிமேல் அவ்வாறு இருக்க விரும்பவில்லை. இனி முயற்சிகளை எடுத்து வெற்றி பெற்றே தீருவேன் என்று ஒரு கட்டத்தில் சொல்கின்றாய். ஆனால் மறுகணமே உன் எண்ணம் தடுமாறுகின்றது, மனம் அலைபாய்கின்றது. எதை எதையோ நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் பேச்சுக்களை காதில் வாங்கிக் கொண்டாலும் கவனத்தில் விடுவதில்லை. அந்த அளவிற்கு உன் மனம் எதை எதையோ யோசிக்கின்றது. என் தங்கமே, அனைத்தையும் மறந்துவிடு. அனைத்தும் முடிந்தது. உனக்கு எந்த விஷயம் வேண்டுமென்று நீண்ட நாட்களாக பிடிவாதமாக இருந்தாயோ அந்த விஷயம் உன்னுடைய கைகளில் வந்தடையும். உனக்கானது நிச்சயம் உன்னிடம் வந்தடையும் என்று நான் ஏற்கனவே சொன்னது போல உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். உன்னுடைய மனதில் மட்டுமே நான் வசிக்கின்றேன். நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து நான் செய்து தருகின்றேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருகின்றேன்.
நம்பிக்கையோடு இரு. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே வெற்றியாகவே நடக்கும். நான் இருக்கிறேன், யாம் இருக்க பயமேன்? வேலும் மயிலும் துணை, வேலவனே என்றும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.